உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நீ நன்றாய் இருப்பாய், உன் நாட்களும் நீடித்திருக்கும். நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு கவலைப்படுறீங்களா? ஒரு ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்காக வச்சு காத்துட்டு இருக்காரு. நீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு. இப்பதான் நினைச்சேன், யாருக்காவது ஃபோன் பண்ணி பேசலாமா, ஏதாவது ஒரு தீர்க்கதரிசியை போய் பார்க்கலாமான்னு நினைச்சேன். இனிமே என் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படின்னு நீங்க கலங்கி நிக்கிறீங்களே. தேவன் சொல்றாங்க, நீங்க நன்றாக இருப்பீங்க, யார்கிட்டயும் போக வேண்டாம். இயேசுவே சொல்லிட்டாரு, நீங்க நன்றாக இருப்பீங்க, உங்களுடைய நாட்கள் வந்து நீடித்திருக்கும், நீடித்த ஆயுச தேவன் கொடுப்பாரு. அது மட்டும் இல்லை, நீங்க நன்றாக இருப்பீங்க, பரலோகத்தின் தேவனே சொல்லிட்டாரு. அதனால நீங்க கவலைப்படாதீங்க. எங்கேயாவது போய் நான் போய் ஏதாவது ஒரு தீர்க்கதரிசியை போய் மீட் பண்ணிட்டு வரலாம்னு நினைக்கிறேன், என் வாழ்க்கை எப்படியோ போகுதே அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்க நன்றாக இருப்பீங்க. ஓகேங்களா? உங்க பிள்ளைங்க நன்றாக இருப்பாங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், நீங்க வேலையில நன்றாக இருப்பீங்க, உங்க வியாபாரத்துல நன்றாக இருப்பீங்க, நீங்க நல்லா வாழ்வீங்க. அதை பார்ப்பதற்காக நீடித்த நாட்களையும் தேவன் கொடுத்துருவார். நீங்க நன்றாக இருப்பதை நீங்க பார்க்கணும்ல, அதற்காகவே நீடுழி வாழ்வீங்க அப்படின்னு தேவன் சொல்றாங்க. ஓகேங்களா? நான் என் நனவு தெரிஞ்சதுல இருந்து சின்னதுல இருந்து நான் கஷ்டம் தாங்க படுறேன், எப்படிங்க நன்றாக இருப்பேன்னு சொல்றீங்கன்னு கேக்குறீங்களா? இல்ல, தேவன் உங்களுக்கு அவர் நடத்துவார். அவர் நடத்துறதுனால அவர் நடத்துவார் இனிமேல இருந்து அவர், அதனால நீங்க நன்றாக இருப்பீங்க. ஐயோ நான் மூழ்கி போயிடுவேனோ, ஒன்று இல்லாம போயிடுவேனோ, அப்படிதான் என் மனசு சொல்லிட்டே இருக்குது. என் மனசு போற போக்கதான் நானும் போட்டு அது அது போற போக்குலயே நான் கவலைப்பட்டுட்டு இருக்கேன். வேண்டாங்க, மனசு சொல்றதெல்லாம் கேட்காதீங்க. அதுதான் நம்மளுடைய முதல் எதிரி, மனசுதான். நமக்குள்ள ஒண்ணு இருக்குது பாத்தீங்களா, மனசு, அதுதான் முதல் எதிரி. அதை கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு நம்ம தேவாதி தேவன் சொல்றதை கேளுங்க, நீங்க நன்றாக இருப்பீங்க. அப்புறம் நீங்க நீடூழி வாழ்வீங்க. நீங்க நன்றாக இருப்பதை பார்ப்பதற்காகவே தேவன் வந்து ஆயுசு நாட்களையும் பெருக்கி கொடுக்கிறாரு. ஓகேங்களா? தேவன் சொல்றதை கேளுங்க, எதற்குமே பயப்படாதீங்க. ஓகேங்களா? ஒரு பெண், அந்த பெண்ணை ஒரு கடன்காரன் வந்து கேக்குறான், என்னம்மா நீ வந்து கடனையே திருப்பி கொடுக்கல, நீ நன்றாக இருக்க மாட்டே முடியாது இனிமேலாம், ஏன்னா உனக்கு புருஷன் இல்லை, இனிமே எப்படி நீ நன்றாக இருப்ப? உன் புருஷன் இருக்கும் போதே கடன் வந்து திருப்பி கொடுக்கல, வட்டியும் கெட்டல, இனிமே எப்படி நீ நல்லா இருப்ப, உன் கணவன் இல்லை, அதனால ரெண்டு பையன் வச்சிருக்கல, அதை கொடுத்துடு. அந்த காலத்துல வந்து கடன் கட்டலன்னா பையனை தூக்கிட்டு போயிடுவாங்க, அவங்க அடிமையா வச்சுப்பாங்க. போனா இந்த பெண் வந்து கொடுக்கல, நீங்க நாளைக்கு வாங்க நான் பணத்தை கட்டுறேன்னு அனுப்பிட்டேன். இவன் நேரா தீர்க்கதரிசி கிட்ட போறா. எலிசா தீர்க்கதரிசி பணம் கொடுப்பாருன்னு நினைச்சிட்டு அங்க போறா.
அவர் என்ன கேட்டாருன்னா, உங்க வீட்டுல என்ன இருக்கு? கட்டிலோ பீரோவோ ஒரு நகையோ ஒரு சொத்தோ எதுவுமே கிடையாதுன்ட்டா. ஒரு ஆடோ ஒரு மாடோ கூட கிடையாது எங்க வீட்டுல. எங்க வீட்டுல இருக்கிறது ஒரே ஒரு குடம் எண்ணெய் தான் அப்படின்னு அவ சொல்றா. அவ எலிசா தீர்க்கதரிசியை பார்த்து என்ன சொல்றா பாருங்களேன். எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றான். ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியாளுடைய வீட்டில் வேறு ஒன்றும் இல்லை என்றாள். ஒரு குடம் தான் என்ன இருக்கு எங்க வீட்டுல, வேற ஒண்ணுமே கிடையாது, நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு ஒண்ணுமே கிடையாதுன்ட்டா. எலிசா தீர்க்கதரிசி சொன்னாரு, பரவாயில்ல, தேவன் நடத்துவாரு. இவ்வளவு நாள் உன் புருஷன் நடத்திட்டு இருந்தாரு, இனிமே தேவன் நடத்துவாரு, அவர் பெருக செய்வாரு அந்த எண்ணெய். என்னோட எண்ணெய் பெருகிடுச்சுங்க. அவ கடனையும் அடைச்சிட்டா. அவ புருஷன் இருக்கும் போது கூட கடனை அடைக்க முடியல. ஆனால் தேவன் அந்த குடும்பத்தை நடத்தும் போது என்ன ஆச்சு? கடனை அடைச்சா மிச்சம் வேற வந்துச்சு. மிச்சம்னா ஒண்ணு ஒரு ஒரு கொஞ்சோண்டு ஒரு லிட்டர் எண்ணெயோ ஒரு அஞ்சு லிட்டர் எண்ணெய் கேனோ அப்படி மிஞ்சல, எக்கச்சக்கமா மிஞ்சிச்சு. ஒரு கடை வைக்கிற அளவுக்கு மிஞ்சிச்சு. பாத்தீங்களா? தேவன் மிச்சமே அவ்வளவு கொடுத்துருக்காரு. அப்பனா ஒரிஜினலா எவ்வளவு எண்ணெய் வந்துச்சுன்னு தெரியல. இல்ல, நம்ம தேவன் எப்படி ஆசீர்வதிக்கிறாரு பாருங்களேன். மிச்சத்தை வச்சு கடை வச்சுக்கோன்னு சொன்னாரு. மிச்சத்தை வச்சு நீயும் உன் பசங்களும் ஜீவனம் பண்ணுங்கன்னாரு. அப்ப மிச்சமே அவ்வளவு வந்துச்சான். இப்ப தேவன் நீங்க நன்றாய் இருப்பீங்க அப்படின்னு சொல்றாருன்னா நீங்க புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? மிச்சமே அந்த பெண்ணுக்கு அவ்வளோ ஆசீர்வாதம். கடன் கடனும் அவ வந்து அடைச்சிட்ட. தேவன் நன்றாய் உங்களை வச்சு பாருங்க, ஓகேங்களா? இருக்கிற ச இருக்கிற வந்து உங்களுடைய நிம்மதியை கெடுத்துக்காதீங்க. உங்க மனசு சொல்றத கேட்காதீங்க, தேவன் சொல்றத கேளுங்க. நீங்க நன்றாக இருப்பீங்க. உங்களுடைய நாட்கள் நீடித்திருக்கும். ஏன்னா நீங்க நல்லா இருக்கிறத பார்ப்பதற்காக உங்களுக்கு நீடித்த ஆயுச தேவன் கொடுக்குறாருங்க. ஓகேங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க சாமி, இரக்கம் காட்டுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்க எக்கச்சக்கமா அவளோட மனசு குழப்பத்தோட வந்து நிக்கிறாங்க. நன்றாக நான் இருக்க முடியுமான்னு நீங்க சொல்றீங்க. நல்லா வச்சுப்பேன், நான் நடத்துவேன், நீடுழி வாழ செய்வேன். உங்க பிள்ளைங்களை நீங்க நல்லா வச்சுக்க போறீங்க, நன்றி. உங்க பிள்ளைங்களுக்கு நீடித்த ஆயுச கொடுக்க போறீங்க, அதற்காகவும் நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன், ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக.
மரண படுக்கைகள் சரியாகுவதாக. ஜீவ புஸ்தகத்துல எங்க பேரை எழுதி வைங்க. மனிதனா பிறந்தா அந்த புக்ல பேர் இல்லைன்னு நினைச்சு இல்லைன்னா ஆண்டவரே எங்களை நரகத்துல தள்ளிடுவீங்க. இப்ப நரகத்துல போய் வாழ முடியுமா? தீ எரியிற இடம், அக்கினி எரியிற இடம், அங்கெல்லாம் அனுப்பாதீங்கப்பா. உங்களை நாங்க வணங்கிட்டு இருக்கோம் இந்த பூமியில, அதனால எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. பாவங்களெல்லாம் நல்லா உங்க ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி கா நாங்க வந்து காத்துட்டு இருக்கோம்பா. அந்த ஒரு நொடி மனித பரிசுத்தமாய் வாழ்கின்ற மனித இனத்திற்கு புதிய உடம்பு கொடுப்பீங்க. பா, அந்த உடம்பு உங்களுக்கு ஒப்பாக இருக்கும். அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்துல உங்களை பார்க்க நாங்க வருவோம். பா, அந்த ஒரு நொடி எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. மூன்றாவது தடவையும் நீங்க இந்த பூமிக்கு வருவீங்க அப்பா. அந்த தருணத்துல ஆயிரம் வருடம் இந்த பூமியில நீங்க ஆட்சி செய்வீங்க. இங்கேயே தங்க போறீங்க, ஏன்னா இது உங்க பூமிப்பா. பா, அந்த காலகட்டத்திலயும் நாங்க வந்து நிற்கணும், உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற இயேசு மூல ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.